இனிய உறவுகளே, இந்த நாள் எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன சமையல்னா தக்காளி சாதமும் சிக்கன் 65 தான். இந்த வீடியோ வந்து எடுக்கும்போது சந்தோஷமாக தான் எடுத்தேன். ஆனால் இதை போஸ்ட் பண்ணும்போது மனசு சந்தோஷமாக இல்லை, ரொம்ப மன வலியோடு தான் இதை போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு பெண் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. 78 நாள் தான் ஆயிருக்கு திருமணம் முடிஞ்சு. அவ்வளோ வசதியான பெண், கெட்டி கொடுத்த இடத்துல பிரச்சனை, பெற்றவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, அட்ஜஸ்ட் பண்ணி வாழுன்னு இருக்காங்க. ஆனால் அது அவங்களுடைய பிரச்சனை அடுத்தடுத்து அவங்க வெளியே சொன்னால் இப்படி சொல்கிறாங்களே, யார்கிட்ட சொல்லுன்னு தெரியாமல் புலம்பி தனக்குத்தானே தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இது யாராக இருந்தாலும் அவங்க என்ன ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, அவங்க மனவலியில் இருக்காங்க, நம்ம அவங்களுக்கு எந்த இதுவும் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் ஆறுதலான ஒரு வார்த்தை ஒரு உயிரை காப்பாற்றும். உங்கள் உறவினரை, உங்கள் சொந்த பந்தம் யாராக இருக்கட்டும், உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், பக்கத்து வீடாக இருக்கட்டும், கஷ்டத்தோடு அழுதுகிட்டு இருக்கிறாங்களா, பரவாயில்ல இது பார்த்துக்கலாம், நீ கஷ்டப்படுற உண்மைதான், இதுக்கு ஏதாவது மாற்று வழி இருக்கா யோசிப்போம், கவலைப்படாதன்னு ஒரு வார்த்தை உயிரை காப்பாற்றும்.